நெல்லை தனிஷ்க் ஜுவல்லரிகளில் வைர நகை திருவிழா சிறப்பு சலுகை. நெல்லை சந்திப்பில் உள்ள தனிஷ்க் ஜுவல்லரியில் அதன் கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நெல்லை சந்திப்பு நயினார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் புதிய பஸ் நிலையம் அருகே திருவனந்தபுரம் ரோடு ஆகிய இடங்களில் தனிஷ்க் ஜுவல்லரி கிளைகள் அமைந்துள்ளன. இங்கு மூன்றாம் தேதி முதல் வருகிற ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரை வைர நகை திருவிழா மற்றும் சிறப்பு சலுகை விற்பனை நடைபெறுகின்றது. இங்கு வாங்கும் வைர நகைகளுக்கு பண்டிகை கால சிறப்பு சலுகையாக மொத்தம் இருபது சதவீதம் தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. நிரந்தர வாடிக்கையாளர்களுக்கு மூன்று சதவீதம் கூடுதலாகவும் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. மாணிக்கம், பச்சை மரகத கற்கள் பதித்த நகைகளுக்கு இருபது சதவீதம் செய்கூலி மீது சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. ஆபரண மாலை, நெக்லஸ், வளையல், கம்மல், மோதிரம் ஆகியவற்றில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஐயாயிரம் ரூபாய் முதல் பரிசு டிசைன்களும் ஐம்பதாயிரத்துக்கு மேல் நகைகளும் கிடைக்கும். மேலும் பழைய தங்கத்தை தற்போதைய நூறு சதவீத மதிப்பில் மாற்றி புதிய வைர நகைகளை வாங்கிக் கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறினார். இந்த பேட்டியின் போது பகுதி வர்த்தக மேலாளர் லோகேஸ்வரன், தனிஷ்க் மேலாளர் ராஜாராம் ஆகியோர் உடனிருந்தனர்.
விதவிதமான கலெக்ஷன்ஸ் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜும்காஸ் இருக்கு, அதே மாதிரி earrings, necklace, finger rings, bracelets, neckwear, இந்த மாதிரி ஹாரம்ஸ், இதெல்லாம் பேங்கிள்ஸ், இதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலியோட வந்து நம்மளுடைய தனிஷ்க் நகைக்கடையில் இந்த புதிய கலெக்ஷன்ஸை பாருங்க. இதுக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் டைமண்ட்ஸுக்கு, இந்த வைர திருவிழாக்கு சிறப்பு சலுகைகளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அஹ் வைர ஆபரணங்கள், தங்க இந்த வைர ஆபரணம் மதிப்பு மீது இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி இருக்கு. மேலும் உங்களுடைய பழைய நகைக்கு வந்து நூறு சதவீதம் மதிப்பீடு கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், தனிஷ்க் வாடிக்கையாளர் மட்டுமில்லை, டைட்டனோட அனைத்து வாடி வாடிக்கையாளர் அனைவருக்கும் கூடுதலாக மூணு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அந்த வைர ஆபரண ஆபரணத்தோட மதிப்புல மூணு பர்சன்ட் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த சிறப்பு சலுகை வந்து ஜூலை மூணுல இருந்து ஜூலை ஏழாம் தேதி வரை மட்டுமே. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய மாணிக்கம் பச்சைமரகதம் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் வ- வரை சிறப்பு சலுகைகள் உண்டு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அஹ், நம்ம ரெண்டு கிளைகள் இருக்கு. நம்ம இங்க திருநெல்வேலி ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கும்.